கோவை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் திடீரென உடைந்து விழுந்த டைல்ஸ்கள் இருவர் மீது விழுந்து இருவருக்கும் காயம். அதிகாரிகள் அலட்சியமாக நடந்து கொண்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றச்சாட்டு. கோவை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் பழைய பில்டிங் உள்ளது. இங்கு விமான நிலைய நிலம் கையகப்படுத்துதல் துறை இயங்கி வருகின்றது. இங்கு சிங்காநல்லூர் பகுதியில் நிலம் கையகப்படுத்தப்படுவது சம்பந்தமாக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்ள நில உரிமையாளர்களான செந்தில்குமார் மற்றும் தீபன் ரமேஷ் ஆகியோர் வந்தனர். கூட்டம் நிறைவு பெற்றதும் அங்குள்ள கை கழுவும் இடத்தில் இருவரும் கை கழுவ சென்றனர். அப்பொழுது சுவற்றில் பதிக்கப்பட்டு இருந்த டைல்ஸ்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உடைந்து இருவர் மீதும் விழுந்தது. ஒருவருக்கு தலையிலும் ஒருவருக்கு கை பகுதியிலும் விழுந்து இருவருக்கும் காயங்கள் ஏற்பட்டது. சத்தம் கேட்டு ஓடி வந்த அரசு அதிகாரிகள் சில நிமிடங்களில் எதுவும் நடக்காதது போல மீண்டும் தங்களது அறைக்கு திரும்பினர். இதனால் அதிர்ச்சி அடைந்த இருவரும் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்தோம். இங்கு டைல்ஸ்கள் உடைந்து காயம் ஏற்பட்டது. ஆனால் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சில மாதங்களுக்கு முன்னர் தான் இந்த டைல்ஸ்கள் பதிக்கும் பணிகளுக்கு டெண்டர் விட்டு வட மாநிலத்தவர்கள் டைல்ஸ் ஓட்டும் பணி மேற்கொண்டதாக தெரிவித்தனர். சில மாதங்களிலேயே டைல்ஸ்கள் உடைந்து விழுகின்றது என்றால் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் பணிகளுக்கு உத்தரவாதம் இல்லாத நிலையா என்ற கேள்வி எழுகிறது என்றார்.
ஆமாங்க சார், சும்மா நின்றுருந்தா அப்படியே மேலே விழுந்துருச்சு.
கிளம்பி பார்த்துருமா?
அழகா நான் ஏதாவது நீங்கள் பெருசாக இருந்தால் என்ன பண்ணுறதுங்க?
ஆ, ஒரு பேட்டி மட்டும் போட்டு வந்துடுறேண்ணே.
இது ஒரு டைல்ஸ் விழுந்தா
ஆமாம் ஆமாம்.
எனக்கு இவங்க.
கூட இப்போ எல்லாம் விழுந்துருந்ததுன்னா தப்பு தப்பு அப்படியே.
நாலு டைல்ஸ் வரிசையாக நாலு டைல்ஸ் விழுந்து.